யாருன்னா டிஎம்கே பீரியடில் கொடுத்தது. இப்போ போயிட்டு மோடிகிட்ட போய் நின்று எனக்கு வாங்கி கொடுங்கோ வாங்கி கொடுங்கோன்னா கிணறு வெட்டிட்டீங்க, இப்போ கிணத்தை கேட்டால் கிணத்தை காணுங்கிறீங்க. யார் கொடுத்தது, யார் வாங்கி தருது? இப்போ மோடி வந்து இலங்கைக்கு போகிறாரு, இப்போ ராமாயணத்தில் பாலம் அந்த இதுக்காண்டி பார்க்க போகிறாரு, ஓப்பன் பாலம் பாம்பன் பாலம் ஓப்பன் பண்ண போகிறாரு. அப்படியே அது சிலோனுக்கும் ஃபர்ஸ்ட் போகிறாரு, அப்புறம் இங்கே வராரு. இப்போ அந்த வர நேரத்தில் வந்து நீங்கள் இப்போ எலெக்ஷனுக்காண்டி இதுக்கு முன்னாடி நீட்டு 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 நீ நீட்டு கதையை ஓட்டினீங்க எலெக்ஷனுக்கு ஸ்டார்டிங்கில், கடைசியில் ஒன்றும் பண்ண முடியல, வேஸ்ட்டு. இப்போ நீங்கள் அதே கட்சியில் இருக்கிற செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறாரு, அது இப்போ பல ஏக்கர் ஏக்கர் நாங்கள் வாங்கிட்டோம், அதனால அது அதை பற்றி பேசவே வேணாங்கிறாரு. ஏன் உங்கள் கட்சிக்குள்ளேயே ரெண்டா? இப்போ தலைவர்கிட்ட கேட்டு பேசுகிறாரா இல்லை த தலைவர்கிட்ட கேட்காம பேசுகிறாரா? இப்போ இதை கேட்காம பேசுகிற மாதிரி தானே ஆகுது. ஏன் அவங்க கட்சியில் எப்பவுமே தலைவர் தான் முடிவு எடுப்பார். ஒருத்தர் வேணும் மோடிகிட்ட போய் நிற்கிறாரு, அவங்க கட்சி தலைவர் இங்கே இருக்கிறவர் எங்களுக்கு கட்சத்தீவு வேண்டாம், யார் விட்டு சுத்துறா வேணாங்கிறதுக்கு கொடுத்தது நீங்கள், உங்கள் தலைவர் கொடுத்துவிட்டு இப்போ வந்து மோடிகிட்ட போய் நின்றுட்டு வாங்கி கொடு வாங்கி வர, அவர் எப்படி வாங்கி கொடுப்பாரு? நீங்கள் செஞ்சது நீங்கள், நீங்கள் செஞ்சது செல்வம் கொண்டு போய் நின்றுட்டு எனக்கு வாங்கி கொடு வாங்கி கொடு. இப்போ செல்வன் போடுறதும் ராமேஸ்வரம் போடுறதும் இது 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 வந்து இவங்க ஏதாவது ஒன்று பண்ணணும், எலெக்ஷன் ஒட்டி பண்ணணும்னா ஏதாவது ஒரு கதை எழுத்து விடுவாங்க. ஏன் நீங்கள் போய் பண்ணுறது? நீங்கள் போங்க, நீங்கள் உங்கள் அமைச்சரையோடு போங்க, போய் உங்களுடைய நீங்கள் தான் ஒன்பது கட்சி வச்சிருக்கீங்களே, அந்த ஒன்பது கட்சியை கூட்டிட்டு போங்க, நீங்கள் போய் முடிவெடுங்க, பேர் வாங்கிங்க. இப்போ மோடி நினைச்சா முடியும், இது பெரிய மேட்டரே கிடையாது. அந்த ஏக்கருக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து வேலையை முடிச்சு ஜோலியை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பான் மனுஷன். ஆனா முடிச்சா நீங்க என்ன சொல்லுவீங்க? நாங்க தான் சொன்னோம், நாங்க தான் சொன்னோம், எதுக்கு எடுத்தாலும். ஏன்டா முதல்ல ஓடி போறீங்க, அதுக்கப்புறம் ஓடி போறோம் பயந்து எய்த்தால வந்துச்சுன்னா திருப்பி ரிவர்ஸ்ல வரீங்க. கேட்டா என்ன சொல்லுவீங்க? நாங்க தான் இதுக்கு முயற்சி பண்ணணும், அப்ப மோடிக்கு பேர் வரக்கூடாதா? ஏய் நீ என்னத்தை பண்ணாலும் அந்த ஆள் நினைச்சா தான்டா முடியும். நீ கச்சத்தீவுல இவங்கெல்லாம் சும்மா வாயால தான் பேச முடியும். எந்த பிரச்சனையும் சால்வ் பண்ணது மோடி தான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதுவும் அவர்கிட்ட தான் வரணும். அதையே சரண் அடிச்சுட்டு போயேன். இதெல்லாம் நீங்க அது உங்க பொறுப்பு உங்க பொறுப்பு வச்சது உங்க அப்பா, கொடுத்தது உங்க அப்பா. இப்போ வந்து மீட்டுனா எப்படி மீட்கிறது? அதுக்குன்னு ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு, நடைமுறை இருக்கு, அதுக்கு அதுக்கு உள்ள விதிமுறைகள்லாம் இருக்கு. டக்குன்னு ஒரு ஆள் ஒரு வீட்டை காலி பண்ணு ஓனர் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாத. அவனுக்கு டைம் கொடுக்கணும், ப்ராசஸ். அவன் அவனுக்கு ஒரு வீடு கிடைக்கணும். கிடைச்ச பிறகு இதை மாத்துறதுக்கு உண்டான ஏற்பாடு அவனுக்கு கையில ரூபா வேணும். ரெண்டாவது இந்த வீட்டோட அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் ஜாஸ்தியா இருக்கும், அதை கொடுக்கணும். அவ்வளவு வேலை இருக்கு. அதே மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் நம்ம சாதாரண ஒரு குடும்பத்தில் உள்ளது எப்படி இருக்குன்னா, இது அரசாங்கம். நீ என்ன பண்ணியிருக்கேன்னு இப்ப தெரியாது. இப்ப அங்க போனாதானே தெரியும். கச்சத்தீவை கொடுத்துட்ட, எப்படி கொடுத்த, ஏது கொடுத்த, என்ன கொடுத்த, எவனுக்கு தெரியும்? இப்ப தலைவர் போய் நோண்டுவாரு. இப்ப நோண்டுனா அதில் பல சிக்கல் வரும். இவங்களுக்கு இதே மாற்றி மாற்றி ஏதாவது உள்ள சிக்கலை மாட்டி இவங்களே வந்து எலி வந்து தான் வலைக்குள்ள போய் விழுந்துக்குது. அது மாதிரி இவங்களே வார்த்தையை விடுறாங்க. செல்வ பெருந்தகைக்கு முதல்ல கச்சத்தீவுனா என்ன தெரியுமா? இல்லை முதல்ல அரசியல் என்னன்னு தெரியுமா? நீ உன் தலைவன்கிட்ட கேட்டுதானே பேசணும். தலைவருக்குமே ஏன் வாழாடுற? வாழ அங்கே போய் நின்றுட்டு கேட்கறான், எனக்கு மீட்டு கொடு மீட்டு கொடுங்கிறான். நீ வந்து எங்களுக்கு வேணாங்கிற. இப்ப யாரு முடிவே மோடி எடுக்கிறது சொல்லுங்க? உன் கட்சிக்குள்ளே எப்படி இருக்க? இவங்க வந்து அடுத்தவங்க கட்சியை சொல்றாங்க. இவங்க இங்கேயே ஓட்ட, அடுத்தவங்க கட்சி எப்படி சொல்லுவா? எல்லா கட்சியிலும் இருக்கு தலைவரை மீறி பேசுறவன் எல்லா கட்சியிலும் இருக்கான், மிரட்டுற மாதிரியே பேசுவாங்க. அப்ப இவர் வந்து ஸ்டாலினை நக்கல் பண்ற மாதிரி இருக்கா? அடுத்த ட்ரிப்பு கூட்டணி வேணாம்னு நினைச்சு இந்த மாதிரி பேசுறாரோ? எனக்கு அது அது ஒரு டவுட்டா இருக்குது. வேணான்னு சொன்னா தப்பு. இதை மாதிரி ரெண்டு மூணு இப்போ அண்ணாமலை அப்படித்தானே கழட்டி விட்டோம் ஏடிஎம்கேலேருந்து. இப்போ கூட்டணியில வருதுன்னு அண்ணாமலை தலைவராக வேணாங்கிறாங்க. ஏன்? உண்மையை சொன்னதுனால. உண்மையை சொன்னாலும் அவர் வேணாம் தூக்கி அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வேற தலைவர் போடுங்கன்னு கேட்குறீங்க. இப்போ வந்தவொடனே அதே மாதிரி அடுத்த ஆள் வரும் நீங்க கேட்குறீங்க, இன்னொரு தலைவர் வந்துருவோம் அண்ணாமலை மாதிரி. அவன் அண்ணாமலையோட ஒரு ஸ்டெப் மேலே இருந்தால் என்ன பண்ண போறது? ஏடிஎம்கே என்ன பண்ண போகுது? வரவன் வரவன் வேலையை செய்வான். அவன் அவனுக்குன்னு பொறுப்பு கொடுத்து அந்த பொறுப்பை விட்டு யாரும் போக மாட்டான். அதே மாதிரி தான் செல்வ பெருந்தகை, உங்க தலைவரை நீங்க வந்து உங்க கூட்டணி தலைவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு பேசுங்க. ஏன்னா நீங்களே எடுத்தோம் கவுத்தோம்னு பேசிட்டு நீங்களே மாட்டிக்கிறீங்க. இப்போ இப்போ இதுக்கு பதில் அவர் சொல்லணும்ல. எனக்கு செல்வ பெருந்தகை எப்படி சொல்லுவாரு? போனா போது நீ அவன் ஒப்ப வீட்டு சொத்தா? யார் வீட்டு சொத்து இது? நம்ம சொத்து. கொடுத்தது அவங்க. நீ கொடுத்துட்டு நீ கடன் கொடுத்துட்டியா கோடி கணக்குல, உனக்கு வசூல் பண்ண துப்பு இல்லை. அப்போ யாராவது ஒரு ஆளை கூப்பிட்டு பெரிய ஆளை கூப்பிட்டு வாங்கு அப்படிங்கிற. இப்ப மாத்திரம் உங்களுக்கு மோடி தேவை தேவைப்படுதா? இதுக்குள்ள எவ்வளவு பேச்சு பேசுனீங்க, எவ்வளவு தாக்கு தாக்குனீங்க. இப்ப உங்களுக்கு கட்சி இப்ப கட்சி மீட்க முடியாதுன்னு தெரியும். இந்த பழியை தூக்கி இங்க போட்டுறது. அப்படி இல்ல ஜெயிச்சாச்சு கட்சி மோடி வாங்கிட்டாருன்னா நாங்க தான் போராடினோம், நாங்க தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணணும், அவர் பேரு அவர் பேரை வாங்க விடாம இவங்க பேரை வாங்கிக்குவாங்க. நாங்க தான் போராடணும், நாங்க தான் செஞ்சோம் அப்படின்னு. இது ஒண்ணு ஒவ்வொரு விஷயத்துக்கு எது செஞ்சாலும் நாங்க தான் நாங்க தான் விளம்பரப்படுத்திக்கிறது தான். குக்கரா ஸ்டிக்கரு, அடுப்பா ஸ்டிக்கரு, நீ என்ன கொடுத்து அது ஃபுல்லும் விளம்பர ஸ்டிக்கர் தான் ஓடுது. இப்போ அந்த அடுத்த இதுக்கு கச்சத்தீவுக்கு இப்போ ஸ்டிக்கர் ஒட்டுறாரு. இப்பதான் பச தடவிட்டு இருக்காரு, அதை ஒட்ட போறாருன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. இப்ப எலெக்ஷன் வருதுனால ரெண்டாவது ராம ராமேஸ்வரத்துல பாம்பன் பாலம் கலக்கிறது, இதெல்லாம் ரெக்கார்டு பிரேக் பாலம். அந்த பாலம் எத்தனை வருஷத்துக்கு முன்னால பாலம் பக்காவாக பண்ணியிருக்காங்க, அதை ஓப்பன் பண்ண வருது. ரெண்டாவது சிலோனுக்கு போகணும்னாலே நம்ம ஆளுங்க பயப்படுவாங்க. சிலோனுக்கு போகணும்னாலே நம்ம பிரைம் மினிஸ்டர் பயப்படுவாங்க. ஏன்னா எல்டிடி எப்ப இருந்தது, சிங்களத்துல என்ன இருக்காங்களோ ஒரு பயம். ஏன் இந்த ஆள் தான் எங்க போகாதேன்னு சொல்றேன்னு அங்கதானே போறான். ஓ இங்க போகாதையா, உனக்கு பாதுகாப்பு இல்லையா, பாகிஸ்தான் இல்ல போவேன், யோ ராணுவ வீரருக்கு நான் மரியாதை செய்ய போறேன்னு இந்த ஆள் கிளம்புறான். யோ அந்த இடம் சரியில்லை, பாதுகாப்பு இல்லைன்னு நம்ம சொல்றோம், கேட்க மாட்டேங்கிறார். இந்த வயசுல இந்த மனுஷன் கேட்கல, துணிஞ்சு போறான். இப்ப கச்சத்தீவுலாம் பெரிய மேட்டரே இல்லை, நீ வாபஸ் வாங்கு, நாங்க தான் கொடுத்தோம், நாங்க தான் வித்தோம், இவ்வளவு ரூபா கமிஷன் போட்டோம், எல்லாத்தையும் சொல்லு, ஒரு மணி நேரத்தில் முடிச்சு கொடுத்துருவாரு. இப்போ இவங்க செஞ்சுட்டு இப்போ தான் இவங்க சரண்டர் பண்ணணும். எங்களை நாங்கள் தான் கொடுத்தோம், இந்த இதுக்கு கொடுத்தோம், இவ்வளோ ஏக்கர் இடம் வாங்கணும், எல்லா டீட்டெயிலும் இவங்க வந்து பிரமாணமா பத்திரமா ஒப்படைக்கணும். இங்கே நம்ம இருக்கிற தமிழ்நாடு இருக்கிறவங்க இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க ஒப்படைங்க. நீங்கள் தான் கேட்டீங்க. முதல்ல செல்வ பெருந்தகையை கேளுங்க, மோடிக்கு போய் கேட்கறது அப்புறம் செல்வ பெருந்தகை போய் கேளுங்க. ஏப்பா நான் வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன வேணாம் வேணாம் கொடுத்ததுக்கு கொடுத்ததாவே இருக்கட்டுங்கிற. யா அதை இவ யாரு சொல்றதுக்கு? அப்ப ஒரே கட்சி ஒரே கூட்டணிக்குள்ள இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு, நாளைக்கு இன்னொருத்தன் என்ன பேச போறானோ? ஒன்பது ஒன்பது கட்சி இல்ல உள்ள கூட்டணி ஒன்பது கட்சின்னு இருக்கு, அந்த ஒன்பதுல எவன் பேச போறானோ தெரியல.
இவங்க ஏதாவது ஒன்று தான் இந்த இந்த எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் வாயை திறக்க மாட்டாங்க. இப்போ இந்த நாலு வருஷம் என்னதான் பண்ணீங்க சொல்லுங்க? எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய இது கொடுத்தது அவங்க அப்பா, இப்போ கேட்கறது பையன். நீ போய் கேளு, அவரை ஏன் கூப்பிடுற? வயசான காலத்தில் மோடிக்கு ஐம்பத்தாறு வேலை இருக்கு, இதான் வேலை, அது நீயே பார்த்து முடிச்சு, சின்ன வேலை தானே. நாங்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், ஏன் இப்போ இருக்கிற ஆட்சியிலேயே உங்களால் ஒன்றும் பண்ண முடியலையே, அடுத்த ஆட்சிக்கு வந்தால் ஏன் இன்னும் டையா இருக்கியா, நீ சரண்டர் ஆகுங்க, நாங்கள் தான் கொடுத்தோம், எங்கள் அப்பா தான் கொடுத்தாரு, எல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக நீ ரெக்கார்டு பூர்வமாக கொடு, மோடி ஒரு மணி நேரத்தில் கட்சியை மீட்டு தந்துடுவார், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதுக்கு என்ன சோர்ஸ் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க? நம்மகிட்ட பைசா இல்லையா? இல்லை வேற ஏதாவது அவங்களுக்கு சோர்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வசதி இல்லையா? இவர் வந்த பிறகு எல்லா வசதியும் இருக்கு. ஒன்றும் ப பைசாக்கு இது வந்து இந்தியாவில் பஞ்சம் கிடையாது. இங்கேருந்து பஸ்ஸை வைக்கிறதும், கவர்மெண்ட் இடத்த அடகு வைக்கிறதும், தொழிலாளிக்கு சம்பளம் கொடுக்குறதும் இங்கே இதுதான் ஓடுது. அவர் எங்கே கடன் என்னத்தை கடன் வாங்கியிருக்காரு? இது வரைக்கும் பத்து வருஷத்துல என்ன இந்த எவ்வளோ கடன் வாங்கியிருக்க கணக்கு பாருங்க, எவ்வளோ கடன் அடைச்சிருக்காருன்னு பாருங்க. அடைச்சது தான் ஜாஸ்தி, வாங்கினது கம்மி, வாங்கினது கம்மி. அது இயற்கை சீற்றத்தினால எல்லா ஏரியாலையும் வர்றதுனால அப்போ அதுக்கு செலவு பண்ண நம்ம ரூபா அவர் கொடுக்க தான் வேணும், இயற்கை சீற்றத்தினால. அதுக்காண்டி அவர் கொடுத்தாரு, அவ்வளோதான். கச்சத்தீவு இவங்கெல்லாம் சும்மா கச்சத்தீவை மீட்கணும்னா மீண்டும் அடுத்து இந்த இதுக்கு முடியாது. அடுத்த எலெக்ஷன்ல கண்டிப்பா இந்த பிரமாணத்தை அவர் வைப்பார். இப்போ இவங்க சொன்னாங்க இல்லையா மீட்டு கொடுக்கணும்னு, நான் மீட்டு கொடுக்குறேன் என் மக்களுக்குன்னு சொல்லி அவர் தைரியமா வந்து இறங்குவார். இவங்க முதல்ல நம்ம கடற்கரையை தாண்டி ஒரு பத்து கிலோமீட்டர் போட்டில் போக சொல்லுங்களேன். இங்க இருக்க இப்ப இருக்க அரசியல்வாதிகளை போக மாட்டான், அடுத்தவனை தள்ளி விடுவான் இங்கேருந்து, போ போ போன்னு. ஏன் மோடியை போய் அங்க அனுப்புறது எதுக்கு, ஆபத்தான இடம் போ, அதுக்கப்புறம் வர மாட்டான்னு நினைச்சிட்டு இருக்கான். அவன் தண்ணியில மூழ்கி அங்கேருந்து மூழ்கி இங்கே வந்துருவான், இந்த கரை நம்ம தமிழ்நாடு கரைக்கு ஓடி வந்துருவான். சொல்ல புரிஞ்சுங்களா? சிலோன் சிலோன்ல நீங்க தண்ணிக்குள்ள தள்ளி விட்டீங்கன்னா இந்த வயசுலயும் எவ்வளவு சீக்கிரம் டைம் கிடைக்குதோ அவ்வளோ சீக்கிரம் எனர்ஜி. இன்னைக்கு அவர் எனர்ஜி இருக்கு உடம்புல, நேராக தமிழ் நம்ம தமிழ்நாட்டு எல்லையில வந்து நின்றுட்டு ஓம் நமச்சிவாயன்னு உட்காந்துருவார். அந்த அளவுக்கு அவரால் முடியும். இவங்க வந்து முடியாதுன்னு ஒத்துக்கிட்டோம். முதல்ல செல்வ பெருந்தகையும் முதல்வரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு முதல்ல வேணுமா வேண்டாமா. ஏன்னா வே வே இப்போ வேண்டாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் வாங்கி கொடுத்த பிறகு எனக்கு வேண்டாம்னு சொல்லக்கூடாது. முடிவு அவங்களுக்குள்ள ஒரு உருப்படியாக எடுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.